ஒரு கட்சியில் யார் ஆதிக்கம் செலுத்துகிறார்களோ அவர்களே அந்தந்த கட்சியின் தென் மாவட்ட அரசியல் முகமாக பார்க்கப்படுவார்கள் என்பதால் அங்கே உட்கட்சி அக்கப்போருக்கு பஞ்சமே இருக்காது. ஆனால் இப்போது அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனும் அமைச்சர் பி மூர்த்தியும் ஒருவருக்கு ஒருவர் சவால் விடுக்கும் வகையில் வெளிப்படையாகவே மோதிக்கொள்கிறார்கள். ஒரு காலத்தில் ஒட்டுமொத்த தென் மாவட்ட திமுகவே மு க அழகிரியின் கண்ணசைவில் சுழன்றது. இப்போது அழகிரி ஆக்டிவாக அரசியலில் இல்லாததால் குறுநில மன்னர்கள் நிறைய பேர் கோலோச்சுகிறார்கள். அந்த வகையில் மதுரை திமுகவின் அடுத்த தலைமுறை அதிகார மையங்களாக அமைச்சர் P R Moorthy, P T R Palanivel Thiagarajan ஆகியோர் உள்ளனர். பாரம்பரிய அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தவர் என்பதால் திமுக அமைச்சரவையில் நிதியமைச்சர் அந்தஸ்தில் அமர வைக்கப்பட்டார் P T R Palanivel Thiagarajan. எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவர். இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அமைச்சர் Palanivel Thiagarajan பேசுவது போன்ற ஒரு ஆடியோ வெளியானது. அந்த ஆடியோவில் udhayanithi யும் sabareesan உம் கடந்த அறுபது ஆண்டுகளில் அவர்களின் தாத்தாக்கள் சம்பாதித்ததை விட இந்த ஒரு வருடத்தில் அதிகமாக சம்பாதித்து விட்டார்கள். ஏறத்தாழ முப்பதாயிரம் கோடி வரை சம்பாதித்திருக்கிறார்கள். இப்போது அதனை மறைக்க முடியாமல் பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஆடியோ வெளியான அடுத்த சில நாட்களிலேயே நிதித்துறை இலாக்கா அவரிடமிருந்து தங்கம் தென்னரசுவுக்கு மாற்றப்பட்டு தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு இவர் அமைச்சராக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் சொன்னது தற்போது நடந்திருக்கிறது. udhayanithi அமலாக்கத்துறை வலையில் சிக்கியிருக்கிறார். அடுத்ததாக தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தில் தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த கேள்விக்கு என்னிடம் நிதியும் இல்லை, அதிகாரமும் இல்லை என அமைச்சர் P T R Palanivel Thiagarajan வெளிப்படையாகவே பதிலளித்தார். இது பெரும் பேசுபொருளாக மாறியது. அதைத் தொடர்ந்து பழனிவேல் ராஜனை சமாதானம் செய்யும் முயற்சியில் இறங்கியது முதல்வர் தரப்பு. இதற்கிடையில் மூர்த்தி தரப்பு சின்னவரை நெருங்க தொடங்கியது. இந்த நிலையில்தான் மதுரை மேயர் இந்திராணியின் கணவர் பொன்வசந்த் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிறார். திமுக பொதுக்குழு கூட்டத்தை முன்னிட்டு கடந்த மே இருபத்தி மூன்றாம் தேதி மதுரையில் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான மூர்த்தி, தளபதி மணிமாறன், அமைச்சர் P T R Palanivel Thiagarajan ஆகியோர் தலைமையில் திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. மதுரை ஆரப்பாளையம் பகுதி திமுக செயலாளராக இருந்தவர் பொன்வசந்த். தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் தீவிர ஆதரவாளரான இவருடைய மனைவி இந்திராணி மதுரை மேயராக இருக்கிறார். அதே நாளில் மாநகராட்சி கூட்டத்தை நடத்த இந்திராணி ஏற்பாடு செய்திருந்தார். இதனால் திமுகவினர் மேயரின் கணவர் பொன்வசந்தை தொடர்பு கொண்டு கூட்டத்தை தள்ளி வைக்கும்படி கேட்டுக்கொண்டதாக தெரிகிறது. இதற்கு கட்சி ஆலோசனை கூட்டத்திற்கு முன்பே மாநகராட்சி கூட்டத்தை நடத்த நிர்வாகம் முடிவு செய்ததாகவும், வேண்டுமென்றால் செயல் வீரர்கள் கூட்டத்தை தள்ளி வைக்கட்டும் என்று பொன்வசந்த் கவுன்சிலர்களிடம் தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனையடுத்து திமுக கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் மாநகராட்சி கூட்டத்தை நடத்தி முடித்து தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறார் மேயர் இந்திராணி.
மேயரின் நடவடிக்கைகளுக்கு பின்னால் அவரது கணவர் இருப்பதாக திமுக தலைமைக்கு புகார் சென்றிருக்கிறது. இந்த சூழலில் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையிலும் செயல்பட்டு வந்ததால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் மேயரின் கணவர் பொன்வசந்தை தற்காலிகமாக நீக்கி திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் இன்று உத்தரவிட்டிருக்கிறார். ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் மேயரின் கணவர் பொன்வசந்த் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது மதுரை மாவட்ட திமுகவுக்குள்ளும் அரசியல் வட்டாரத்திலும் முக்கிய விவாதப் பொருளாக மாறியுள்ளது. பி டி ஆர் பழனிவேல் ராஜன் இருந்தபோது மு க அழகிரியை எதிர்த்து மதுரைக்குள் அரசியல் நடத்தினார். இப்போது அவரது பிள்ளை Palanivel Thiagarajan அழகிரியின் முன்னாள் சிஷ்ய கோடிகளை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இதே நிலை தொடர்ந்தால் கட்சியை விட்டு விலகவும் முடிவெடுத்திருக்கிறாராம் இரட்டை வாட்ச் கட்டிய அமைச்சர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.